ஒரு 2 கட்டு கீரை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு இப்போ இதில் வந்து துவரம்பருப்பு வந்து ஒரு அரை கப்பு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ அதெல்லாம் இப்போ சேர்த்துட்டு இதில் வந்து சாம்பார் பொடி நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இது குழம்புன்றதுனால சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி நான் அதில் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இதை குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த கீரை குழம்பு பார்த்தீங்கன்னா. இப்போ குக்கரில் வந்து ஒரு 3லேருந்து ஒரு 4 விசில் நீங்கள் வேக வச்சு